நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. லிங்கோத்பவ வழிபாடு, அர்த்தநாரீஸ்வரர் தோற்றம், கிரிவல வழிபாடு என அளவில்லாத சிறப்புகளை கொண்டு இருக்கக்கூடியது தான் திருவண்ணாமலை. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தாங்க இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலைக்கு ஒரு முறை வந்தாலே போதுங்க, ஆன்மீக பலம் அதிகரிக்கும், அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலைக்கு வர விரும்பக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கு எந்த நேரத்தில் என்ன பூஜை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்க பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக இருக்கக்கூடியது தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய முத்தி தலங்களை ஒன்றாகவும் இது இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பழமையான சிவன் கோவிலில் ஒன்றாகவும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் இருக்குது. சிவனடியார்கள் ஆன்மீக நகரமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை தாங்க. நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் ஈசன் அருள் பாலிச்சுட்டு வராரு. இவரை தரிசனம் செய்வது எங்கள் சிவனே மலையாக வீட்டிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை கிரிவலம் வந்து வழிபடுவதற்கும் உலகத்தில் பல பகுதிகளிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து வெளி மாவட்டங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு வந்து அனைத்து நாட்களுமே கிரிவலம் வருவதை பக்தர்கள் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. வழக்கமாக திருவண்ணாமலைன்னு சொன்னாலே கிரிவல வழிபாடு தாங்க. கிரிவல வழிபாடு செய்துதான் முக்கியம்னு நினச்சிட்டு நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மலையை மட்டும் சுற்றிட்டு வருவாங்க. கிரிவல வழிபாடு முடிஞ்ச முன்னாடி கூட்டமாக அந்த வரிசையில் நிற்க முடியாதுன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசிக்காமலேயே திரும்பி போயிடுவாங்க. ஆனால் இது ரொம்பவே தவறான முறையாகுங்க. நீங்கள் கிரிவலம் போவதா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் தனியாக போய் சாமி தான் கும்பிட்டு வர வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் திருவண்ணாமலைக்கு போனதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கோவிலுக்கு முதல்ல போனோன்னே அக்னிலிங்கமாக இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை நீங்கள் தரிசனம் செய்ய வேணும். அதுக்கு பின்னாடி உண்ணாமுலை அம்மனையும் தரிசனம் செஞ்ச பின்னாடி விநாயகரை வணங்க வேணுங்க. கிழக்கு கோபுரம் வாசல்ல இருந்து தான் கிரிவலத்தை நீங்கள் தொடங்க வேணும். பதினாலு கிலோமீட்டர் கொண்ட கிரிவலத்தை மீண்டும் நீங்கள் கிழக்கு கோபுர வாசல்ல வந்து தான் நீங்கள் முடிக்க வேணும். அதற்கு பிறகு மீண்டும் கோவிலுக்கு வந்து சிவனை தரிசனம் செஞ்சு திரு சிவபெருமானுக்கு நன்றி செலுத்திவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் திரும்பி வர வேணும். இதுதான் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லக்கூடிய சரியான முறையாகும். நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது முக்கியமாக போய் தரிசிக்க வேண்டிய ஸ்தலங்கள்ல ஒன்று தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். இது வரைக்கும் நீங்கள் அருணாச்சலேஸ்வரருக்கு கோவிலுக்கு போனதே இல்லையா? ஒரு முறையாவது போய் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு கிரிவலம் கூட போயிட்டு வாங்க, அது ரொம்பவே நல்லதுங்க.
அப்படி நீங்களும் திருவண்ணாமலை கோவிலுக்கு போக விரும்பினீங்கன்னா அருணாச்சலேஸ்வரருக்கு எந்த நேரத்தில் பூஜை நடக்குது அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் வரிசையில் நின்று காத்திருக்க தேவையில்லைங்க. நீங்கள் போனோன்னுமே சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் வயசானவங்களுக்கு என்று தனி வரிசை சமீபத்தில் தாங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இதையும் தேவைப்படுவங்க பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நடை திறக்கக்கூடிய நேரம் காலை அஞ்சு முப்பது மணிக்கு தன் நடை திறக்கப்படுது. அதே போல் கோவில் நடை சாற்றக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா இரவு எட்டு முப்பது மணிக்கு கோவில் நடையானது சாற்றப்படுதுங்க. தினசரி பூஜைகள் ஆறு கால பூஜைகள் நடைபெறுதுங்க. அந்த ஆறு கால பூஜைகள் எந்த நேரத்தில் தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா உஷக்கால பூஜை காலை ஆறு மணிக்கு தொடங்குதுங்க. அதே போல் காலசந்தி பூஜை காலை எட்டு மணிக்கு தொடங்குதுங்க. உச்சிக்கால பூஜை காலை பத்து மணிக்கு தொடங்குது. அதே போல் சாயரட்ச பூஜை மாலை ஆறு மணிக்கும், இரண்டாவது கால பூஜை இரவு எட்டு மணிக்கு தொடங்குதுங்க. அதே போல் கடைசி பூஜை பார்த்தீங்கன்னா, அதாவது அர்த்தஜாம பூஜை பார்த்தீங்கன்னா இரவு ஒம்பது மணியோட இந்த ஆறு கால பூஜையுமே முடியுதுங்க. பக்தர்கள் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் செய்வதற்கு காலை அஞ்சு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை அனுமதிக்கப்படுறாங்க. இந்த நேரத்துல போய் பக்தர்கள் ச கூட்ட நெரிசல்ல சிக்காம சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். திருவண்ணாமலை ஸ்தலம் பார்த்தீங்கன்னா நடுநாட்டு ஸ்தலங்கள்ல முதன்மையான ஸ்தலமாகவும் சொல்லப்படுது. பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னித்தலமாகவும் இருக்குதுங்க. பா நால்வரால் பாடப்பெற்ற தலமாகவும் இந்த தலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நினைத்தாலே முத்தி தரும் தலமாகவே திருவண்ணாமலை தலம் இருக்குதுங்க. இந்த ஸ்தலத்துல தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெண்பாவை, திருவெண்மாலை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று சிறப்புகளையும் கொண்ட ஸ்தலமாக இருக்குதுங்க. அதே போல பிரம்மா திருமாலின் ஆணவம் அழித்து அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்குது. கார்த்திகை தீப திருநாளில் மூலஸ்தலமாகவும் இருக்குதுங்க. ஆதார ஸ்தலங்களுக்கு இது மணிப்பூரக ஸ்தலமாகவும் இருந்துட்டு வருது. இந்த தலம் மலை உச்சியில ஏற்றப்படக்கூடிய மகா தீபம் பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றதுன்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை மலையடிவாரத்துல அண்ணாமலையாருடைய ஆலயம் இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய ஆலயமாகும். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஒன்பது கோபுரங்களை கொண்டிருக்குதுங்க. கோபுரம் மலிந்த ஆலயம் இதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்துக்குள்ள ஆறு பிரகாரங்கள் இருக்குதுங்க. நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள் இருக்குதுங்க. அதே போல முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரங்கால் தூண் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கடியில பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம், பாலரமணர் தவம் செய்யக்கூடிய இடமானது அமைஞ்சிருக்குது. நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்திருக்கக்கூடியது இந்த திருவண்ணாமலை ஆலயமாகும். ஆலயத்துக்குள்ள சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரண்டு பெரிய குளங்கள் இருக்குது. கொடிக்கம்பம் பக்கத்துல செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தந்துட்டு இருக்கிறாரு. அதே போல பஞ்சலிங்கங்களும் நான்கு முகம் கொண்ட பிரம்மலிங்கமும் இருக்குதுங்க. காலபைரவர் சன்னதியும் இந்த ஆலயத்துல காணப்படுது. திருவண்ணாமலை ரொம்பவே பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலங்கள்ல ஒன்றாகவும் சொல்லலாங்க. இங்க இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வர்றாரு. மேலுமே இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதிக்காக இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவில்னு சொல்லலாங்க. ஒரு சிவ பக்தரான பல்லாள மன்னன் இந்த கோவிலை பல கட்டடங்களை கட்டி கொடுத்திருக்கிறாரு. இவர் செய்த உதவியை சிவனடியார் பாராட்டக்கூடிய விதத்தை தான் பல்லாள இறைவனடி சேர்ந்த பின்னாடி சிவபெருமானே இங்கு வந்து இந்த மன்னருக்கு வாரிசு இல்லை என்றதால அவரே த அவருக்கு இறுதிச் சடங்கு செய்ததாகவும் வரலாறுல சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல சிவனடியார் இங்கு அக்னி வடிவத்துல உருவாகின மற்றொரு வரலாறு இருக்குதுங்க. இந்த ஆலயத்தோட கிழக்கு கோபுரம் இருநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டதாகுங்க. அதே போல வீர வல்லாள கோபுரம், கிளி கோபுரம் எண்பத்தோரு அடி உயரம் கொண்டதாகும். தெற்கு திருமஞ்சன கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் கொண்டிருக்குது. மேற்கு பேய் கோபுரம் நூற்றி அறுபது அடி உயரம் கொண்டிருக்குது. மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் கொண்டதாக இருக்குது. அதே போல வடக்கே அம்மணி அம்மாள் கோபுரம் நூற்றி எழுபத்தொரு அடி உயரமும் வடக்கு கட்டை கோபுரம் நாற்பத்தஞ்சு அடி உயரமும் கொண்டிருக்குதுங்க. திருவண்ணாமலையில சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தராருங்க. இதனை காந்த கோபுரம்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மலை த நம்ம தரிசனம் பண்ண போனோம்னா மீண்டும் மீண்டும் காந்தம் போல நம்ம கவர்ந்து இழுப்பதால இந்த மலைக்கு காந்த மலை என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மலை கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாரபார யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் இருந்திருக்குது. மலையினோட உயரம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி ஆகுங்க. அதாவது எட்நூறு மீட்டர் ஆகுங்க. கிரிவல பாதையோட தூரம் பதினாலு மீ கிலோமீட்டர் கொண்டதாகுங்க. இந்த பாதை இருபது ஆசிரமங்களும் முன்னூற்றி அறுபது தீர்த்தங்களும் கொண்டிருக்குது. நம்ம பதினாலு கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதை போகும்போது பல சன்னதிகள் காணப்படுதுங்க. அஷ்டலிங்கங்களும் இருக்குது. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அடிக்கு நூ ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. மலையை ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தா ஒவ்வொரு வகையான தரிசனத்தை நம்மளால செய்ய முடியும். அந்த வகையில் இருபத்தி ஏழு வகையான நம்ம தரிசனத்தை செய்யலாம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஐந்து பிரளயத்திலையுமே நந்தி அருணாச்சலேஸ்வரரை பார்த்தபடி தாங்க அமைஞ்சிருக்குது. ஐந்தாவது பிரகாரத்தில் நான்கு திசைகளில் நான்கு கோபுரங்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. திருமஞ்சன கோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம், பேய் கோபுரம் மற்றும் ராஜ கோபுரம் போன்றவையாகுங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இருநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் பதினோரு அடுக்குகளை கொண்ட பிரம்மாண்ட படைப்புன்னு சொல்லலாங்க. விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் உதவியோடு கட்டப்பட்டது இந்த கோபுரமாகுங்க. இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இரண்டாவது உயரமான கோபுரம்னு சொல்லலாங்க. இந்த கோவிலோட நான்காவது பிரகாரத்தில் பிரம்ம தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. பல்லாள கோபுரத்தில் கிழக்கு கோபுரத்தில் மன்னன் பல்லாளவின் உருவச்சிலையானது அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது பிரகாரத்தில் பனிரெண்டு நூற்றாண்டுகள் காலத்து லிங்கம், சிலைகள் ஆகியவை காணப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் கோபுர நுழைவாயிலும் இங்கே அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. கிழக்கு கோபுரத்தில் கொடிக்கம்பமும் வடக்கு புறத்தில் உண்ணாமுலை அம்மன் சிலையும் வைக்கப்பட்டிருக்குதுங்க. இரண்டாவது பிரகாரத்தில் சிவலிங்க பிரதிபலிக்கும் அனைத்து உருவங்களும் மற்ற தெய்வங்களும் இருக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you.